Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். அல்மா சித்த மருத்துவமனை நிறுவனர் அல்மா வேலாயுதம் ஐயா அவர்களை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இப்போ சில பேருக்கு காலையில் எழுந்து இந்த மலம் கழிப்பது அப்படிங்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை, வெளிக்கு போகவே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்ன செய்யலாங்க ஐயா இதுக்கு?
அது ஏன் அந்த கன்றாவே கேட்குறீங்க? அவன் காலையில் நாலு டீ குடிக்கணுங்கிறான், அப்புறம் நாலு கிலோமீட்டர் நடக்கணுங்கிறான், அதுக்கப்புறம் பத்து தோப்பு கரணம் போடணுங்கிறான், அதுக்கப்புறம் வந்து சிகரெட் பிடிக்கணுங்கிறான். ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. மலச்சிக்கல் வந்தாலும் பல சிக்கல் வந்துருங்க. தயவுசெய்து சொல்கிறேன் கேளுங்க. காலையில் எழுந்தோடனே கழிவறைக்கு போங்க, இல்லைன்னா கல்லறைக்கு போயிடுவீங்க. ஆமாம், முதல்ல கக்கூஸ் போகிறதுக்கு பழகிக்கிங்க. மனிதன் வந்து கழிவுகளை வெளியேற்றவில்லை என்று சொன்னால் நோய்கள் வந்துவிடும். மலச்சிக்கல் வந்தால் பல சிக்கல் வந்துவிடும். ரொம்ப சுலபமான வழி, இரவு தூங்கும்போது இரநூறு எம்எல் அளவிற்கு வெந்நீர் குடித்து, இரநூறு எம்எல்னு சொன்னாவே உடனே இவன் குவார்ட்ரு ஆஃப்னு நினச்சிக்கிறான். எம்எல் மில்லிலாம் சொல்லவே முடியல. தண்ணி தண்ணி குடிச்சான்னா எந்த தண்ணியை கேட்குறீங்கன்னு கேட்குறான். அந்த அளவுக்கு இப்போ வந்து நிலைமை வந்து மோசமாயிருச்சு. இரநூறு மில்லி அளவிற்கு வெந்நீரை இரவு தூங்கும்பொழுது குடித்து விட்டு படுங்கள். காலையில் எழுந்தவுடன் இரநூறு மில்லி வெந்நீரை குடியுங்கள். சுலபமாக மலம் போகும். இது எளிமையான வழி. நார்ச்சத்துள்ள உணவுகளை சாப்பிடுங்கள், மலம் போகும் என்று எல்லோரும் சொல்லுவார்கள். அதை நான் சொல்லுவதற்கு தயாராகலை, உங்களுக்கே தெரியும், பல யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. இந்த விஷயத்தை தெளிவாக செய்யுங்கள். அதே போல எழுந்தவுடன் மலம் போகவில்லை என்றால் குளியுங்கள். பச்சை தண்ணீரில் குளித்து விட்டால் ஒரு அரை மணி நேரம் கழித்து மலம் போயிடும். மலம் வந்து போகணும், அவ்வளோதான். மலம் போகாமல் உணவு அருந்தாதீங்க. அப்படி அருந்தீங்கன்னா திரும்ப மலம் சேர்ந்துடும். வயிற்றுல அழுக்கு சேர சேர உடம்புல பல நோய்கள் வந்துடும். சர்க்கரை நோய் வர்றதே மலச்சிக்கல்னால தான் வருது. பத்து தோப்பு கரணம் போடுங்க. ஒரு நாளைக்கு பத்து தோப்பு கரணம் போடுங்க. இப்படியே இருபத்தோரு நாள் பழகிட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது நாள்லேருந்து மலச்சிக்கல் என்பதே உங்களுக்கு வரவே வராது. இந்த தண்ணீர் குடிப்பதையும் தோப்பு கரணம் போடுவதையும் இருபத்தி ஒரு நாட்கள் செய்யுங்கள். அதன் பிறகு இந்த மலச்சிக்கல் என்பதே வராது. நான் வந்து மலச்சிக்கல்லாம் வரலங்கய்யா, ஆனால் வந்து நான் வந்து பிரியாணி சாப்பிடுவேன், நான் அதை சாப்பிடுவேன், இதை சாப்பிடுவேன், பீர் குடிப்பேன், பிராந்தி குடிப்பேன்னா நீ சத்தியமாக என்ன பண்ணாலும் வராது. புரியுதுலா? நைட்டு பன்னெண்டு மணி உட்காந்துக்கிட்டு குண்டா பிரியாணி சாப்பிட்டுட்டு அண்டா பிரியாணி சாப்பிட்டு ரெண்டு பீர் அடிச்சுட்டு படுத்தினா எப்படி கக்கூஸ் வரும்? வராது. இரவில் எளிமையாக ஆவியில் வேக வைத்த உணவுகள், எளிதில் சீரணமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்பவர்களுக்கு ஒருபோதும் மலச்சிக்கல் வரவே வராது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமாம்.